يا رب صل على النبي والآل والصحب الأبي مع كل باب أنجبي ما دمت رحمن العباد. صلى الله على محمد، صلى الله عليه وسلم.
صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله
على محمد، صلى الله عليه وسلم.
يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. أشرق البدر علينا فاختفت منه البدور، مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح الصدور. يا حبيبي يا محمد، يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد، يا إمام القبلتين، من رأى وجهك يسعد، يا كريم الوالدين، حولك الصافي المبرد، وردنا يوم النشور.
غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العثرات، يا ولي الحسنات، يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي واعف لي عن سيئاتي، عالم سر وأخفى، مستجيب الدعوات، رب ارحمنا جميعا بجميع الصالحات.
لا إله
إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل وسلم.
الصلاة والسلام عليك يا رسول الله.
الصلاة والسلام عليك يا رسول الله.
الصلاة
والسلام عليك يا رحمة للعالمين. ويا شفيع المذنبين. اللهم صل وسلم وبارك عليه.
அல்லாஹுடைய மாபெரும் கிருபையின் மூலம் மிகச் சிறப்பான அடிப்படையிலே நாம் மௌலூது ஓதி நிறைவு செய்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது சிறிது நேரம் பயான் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து யாசின் ஓதி இன்ஷா அல்லாஹ் நாம் துஆ செய்ய இருக்கிறோம். الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. فقال نبينا صلى الله عليه وسلم: من أحب سنتي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة، أو كما قال عليه الصلاة والسلام.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து மௌலூத் ஷரீஃப் ஓதினோம். மௌலித் என்று சொன்னால் இரண்டு அர்த்தங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு சார்ந்த வரலாறுகளை பேசுவதற்கு மௌலித் என்று சொல்லப்படும். இரண்டாவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து சில கவிதைகளை படிப்பதற்கு மௌலித் என்று சொல்லப்படும். நாம் ஓதக்கூடிய இந்த சுபஹான மௌலித் என்பது புனிதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு சார்ந்த சில விஷயங்களை கவிதை நடையிலே சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த மௌலித் எந்த அடிப்படையில் மக்கள் ஓதுகிறார்கள் என்று சொன்னால், நன்மைகள் செய்வது என்பது இரண்டு அடிப்படையிலே இருக்கிறது. ஒன்று இபாதத், வணக்க வழிபாடு. வணக்க வழிபாடு என்பது அல்லாஹுவிற்கு மட்டுமே உரியது. தொழுகை, நோன்பு, ஜக்காத் இவைகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு மட்டுமே உரியது. அல்லாஹுவிற்காக வேண்டியே செய்ய வேண்டும். இரண்டாவது தஅதீம் என்று சொல்லுவார்கள், கண்ணியப்படுத்துதல். கண்ணியப்படுத்தக்கூடிய அடிப்படையில் சில நன்மைகள் என்பது உண்டு. பெரியவர்களை கண்ணியப்படுத்துவதும் சிறியவர்களை இரக்கத்தோடு பார்ப்பதும் நன்மை என்பது இருக்கிறது. அதே போன்று பெரியவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்து பார்த்து நினைவு கூர்வது என்பது அதுவும் பெரியவர்களை கண்ணியப்படுத்துவதாக இருக்கிறது. நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சிறந்தவர்கள், மிக உன்னதமானவர்கள். அவர்கள் நமக்கு செய்த எத்தனையோ விதமான உபகாரங்கள் என்பது இருக்கிறது. அந்த உபகாரங்களின் அடிப்படையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். நபியே, இறைவனால் உங்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளை பற்றி நீங்கள் பேசுங்கள். இறைவன் நமக்கு தந்திருக்கிற அந்த அருட்கொடைகளை நினைத்து பார்த்து பேச வேண்டும். அதை நினைத்து பார்க்கக்கூடிய சமயத்தில் தான் அதனுடைய மகத்துவம் என்பது நமக்கு விளங்க வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய அருட்கொடையாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேச வேண்டும். அவருடைய வாழ்க்கை சரித்திரங்களை கவிதை நடைமுறையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு அடிப்படையிலே நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து கொண்டு அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். ஆக கண்ணியப்படுத்தக்கூடிய அடிப்படையில் தான் மௌலூதை நாம் ஓதுகிறோம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இத் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொல்கிறான், உங்களில் இருந்தே ஒரு திருத்தூதரை மாபெரும் அருள்கொடையாக நிச்சயமாக அல்லாஹு தஆலா அனுப்பியிருக்கிறான் என்று சொல்கிறான். இந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகப்பெரிய அருள்கொடையாக நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறான். இந்த இடத்திலே மண் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. மண் என்று சொன்னால் பல கோடி நிஅமத்துகள் சேர்ந்தது, பல கோடி அருள்கொடைகள் சேர்ந்ததுதான் மண் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கோடி நிஅமத்துகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நாம் புகழ்ந்து பேசுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்வதை காட்டிலும் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பல வசனங்களை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கிறார். நபியை புகழ்வது என்பது ஒவ்வொருவரும் மனதார எப்படி வேண்டுமானாலும் புகழலாம். வார்த்தையாக, கவிதையாக, இது போன்ற கிதாபுகளை படித்து எப்படி வேண்டுமானாலும் புகழலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனதார நாம் புகழும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளையும் மிகப்பெரிய பாக்கியங்களையும் நாம் பெற்றுக் கொள்கிறோம். சரி, அல்லாஹு தஆலா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். முதலில் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பல நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சொல்கிறான், இன்ன இப்ராஹீம லஹலீமுன் அவ்வாஹும் முனீப். நிச்சயமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இளகிய மனம் படைத்தவர்கள், எதற்கெடுத்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடியவர்கள் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் புகழுகிறான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் புகழுகிறான். யூசுப் அய்யுஹ சித்தீக்கு, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாளர் என்று அல்லாஹ் தஆலா புகழுகிறான். அதே போன்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழகானவர்கள், அவர்களுடைய அழகை பார்த்து பெண்கள் எல்லாம் தங்களுடைய கரங்களை வெட்டி கொண்டார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சொல்கிறான், வபர்ரம் பிவாலிதைஹி வலம் யகுன் ஜப்பாரன் அசியா. நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெற்றோர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியவர்களாகவும் இல்லை, பெருமை அடிக்கக்கூடியவர்களாகவும் இல்லை என்று நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் புகழுகிறார்.
நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே புகழுகிறான். வதுகுர் ஃபில் கிதாபி மூசா இன்னஹு கான முஹ்லஸுன் வ கான ரசூலன் நபியா. நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியாகவும் தூதராகவும் இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை புகழுகிறான். நபி இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை புகழுகிறான். வதுகுர் ஃபில் கிதாபி இஸ்மாயில் இன்னஹு கான சாதிகல் வஅதி வ கான ரசூலன் நபியா. நிச்சயமாக நபி இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் உண்மையாளர், மேலும் அல்லாஹ்வுடைய ரசூலாகவும் நபியாகவும் இருக்கிறார்கள் என்று நபி இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை புகழுகிறார். இப்படி பல நபிமார்களை அல்லாஹ் புகழ்ந்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தார்களின் அருள்கொடையாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா புகழுகிறான். எந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள்கொடையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தோற்றம் என்பது அருள்கொடையாக இருக்கிறது, நபியுடைய பார்வை என்பது அருள்கொடையாக இருக்கிறது, நபியுடைய வார்த்தைகள் என்பது அருள்கொடையாக இருக்கிறது. நபி அவர்கள் எதை பேசினாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, அவர்கள் எதை சொன்னார்களோ அப்படியே நடந்து காட்டினார்கள். நபி அவர்களுடைய சொல்லும் செயலும் ஒன்றாகவே இருந்தது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் பழிவாங்கியதில்லை. நபி அவர்களுக்கு எப்படிப்பட்ட துன்பங்களை மக்கள் கொடுத்த பொழுது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் பழிவாங்காத விஷயத்திலே மிகப்பெரிய அருள்கொடையாக ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். இன்றைய காலத்திலே ஒரு மனிதருக்கு ஒருவர் 1000 நன்மைகளை செய்த பிறகு ஒரே ஒரு தவறை அவர் செய்துவிட்டால் அந்த 1000 நன்மைகளை மறந்து அந்த ஒரு தவறுக்காக வேண்டி அந்த மனிதனிடத்திலே சண்டையிட்டு பேசாமல் விட்டு விடுகிறார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல வகையான தொல்லைகள் கொடுத்து பல வகையான இன்னல்கள் கொடுத்த எல்லா மக்களையும் நபி அவர்கள் மன்னித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடூரமாக கொலை செய்த வஹ்ஷி, ஹிந்தா, இந்த இவர்கள் எப்பொழுது மக்கா வெற்றி அடைந்ததோ இவர்கள் இஸ்லாத்திற்கு வரக்கூடிய சமயத்திலே இவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தார்கள். ஆக யாரையும் பழிவாங்காத விஷயத்திலே நபி அவர்கள் அருட்கொடையாக இருக்கிறார்கள். தாயிஃபுடைய நிகழ்வை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கள் கல்லால் அடித்த பொழுது ஜிப்ரைல் அவர்கள் கேட்டார்கள், இந்த மக்களை நாங்கள் அழித்து விடுகிறோம், சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் தங்களுடைய ரத்தங்களை துடைத்துக் கொண்டு வஹுவ யம்சஹு தம அன் வஜ்ஹிஹி. நபி அவர்கள் தங்களுடைய முகத்திலே ரத்தத்தை துடைத்துக் கொண்டு அல்லாஹும் மக்ஃபிர் ஹாதிஹில் உம்மா, இறைவா இந்த மக்களை நீ மன்னிப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். ஆக யாரையும் பழிவாங்காத விஷயத்தில் நபி அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கிறார். நபி அவருடைய தன்மைகளைத்தான் இந்த மௌலூதுடைய வரிகளிலே சொல்லப்படுகிறது. நபி அவர்கள் மன்னித்தார்கள், நபி அவர்கள் குற்றம் செய்தவர்களை மன்னித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்மை ஒருவர் தண்டித்து விட்டால் அவர் மன்னிப்பு கேட்கக்கூடிய சமயத்திலே நாம் மன்னிக்கிறோம். இது போன்ற வாசகங்கள் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே துஆ கேட்கக்கூடிய அடிப்படையிலே அதிகமாக புகழுகிறார்கள் என்று மக்கள் சொல்கிறார்கள். நபியை அல்லாஹ்வுடைய இடத்திலே வைக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள், மௌலித் என்ற வார்த்தை நபியுடைய பிறப்பை பற்றி பேசுகிறது. நபி அவர்களுக்கு பிறப்பு இருக்கின்றது என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். அவர்கள் பிறந்தார்கள் என்று சொன்னால் எப்படி அவர்களை அல்லாஹுவாக கடவுளாக ஆக்க முடியும்? சிந்தனை செய்து பாருங்கள். ஒரு மனிதரை யாரும் கடவுளாக ஆக்க மாட்டார்கள். எதற்கெடுத்தாலும் ஷிர்க் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். ஷிர்க்குடைய அர்த்தம் கூட தெரியாமல் இருக்கிறார்கள். சாதாரணமாக சில விஷயங்களை ஒருவர் செய்கிறார் என்று சொன்னால் உடனே ஷிர்க் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஷிர்க் என்றால் இணை வைக்குதல். அல்லாஹுவிற்கு எந்த சக்தி எந்த ஆற்றல் இருக்கிறதோ அதை எடுத்து வந்து ஒரு மனிதருக்கு அல்லது ஒரு பொருளுக்கு இருக்கின்றது என்று ஒருவர் நம்புகிறார் என்று சொன்னால் அதுதான் இணை வைக்குதல். அப்படி ஒருவர் இணை வைத்து விட்டால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறார். ஒவ்வொரு விஷயத்திற்கும் இணை வைக்குதல் என்று மக்கள் இந்த சாதாரணமாக சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதத்திலும் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். மேலும் நபி அவர்கள் நற்குணத்திலே ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். நபி அவர்கள் அழகிய குணம் படைத்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா அடிப்படையிலும் உயர்ந்த குணத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே குணங்கள் என்பது இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னக லஅலா குலுகின் அஸீம். நபியே, நீங்கள் மகத்தான குணத்தின் மீது படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக சிறந்த குணம் படைத்தவர்கள், யாரையும் பழி வாங்கியதில்லை, யாரையும் திட்டியதில்லை. நபி அவர்கள் உயர்ந்த நிலையிலே இருந்திருக்கிறார்கள். அந்த நபியைத்தான் நாம் என்ன செய்கிறோம்? நினைத்து பார்க்கிறோம். மீலாது விழா என்ற அடிப்படையில், நபியுடைய பிறந்த நாள் கொண்டாடுவது என்ற அடிப்படையில் நாம் என்ன செய்கிறோம்? நபியுடைய வாழ்க்கை வரலாறுகளை நினைத்து பார்க்கிறோம். அவர்களை பற்றி நாம் சில கவிதைகளை படிக்கிறோம், துஆ செய்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு மஜ்லிஸை நாம் ஏற்பாடு செய்கிறோமே தவிர பிற ஹராமான செயல்களை நாம் இங்கே செய்வதில்லை.
கண்ணியத்திற்குரியவர்களே, நபியை ஒருவர் கண்ணியப்படுத்தக்கூடிய அடிப்படையில் நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். என்ன செய்கிறோம்? நன்மையான விஷயங்களை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறோம். குர்ஆனுடைய வசனங்களை ஓதி ஈசால் சவாப் செய்கிறோம். ஆக நன்மையான விஷயங்களை மீலாத் என்ற அடிப்படையிலே நாம் என்ன செய்கிறோம்? அதை செய்து நபியை கண்ணியப்படுத்துகிறோம். நபியை கண்ணியப்படுத்துவதன் மூலம் நபியுடைய பிரியத்தை பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய அன்பையும் நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை தான் இந்த மஜ்லிஸ் ஏற்படுத்தி தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதத்திலும் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் புகழுகிறான். அதே போன்று நாளை மறுமையிலே மக்களுக்கு ஷஃபாத் பரிந்துரை செய்யக்கூடிய விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அந்த மறுமை நாளை பற்றி குர்ஆனிலே வருகிறது. அது பயங்கரமான ஒரு மைதானம். அந்த மைதானத்திலே எல்லா மனிதர்களும் இருப்பார்கள். அந்த மைதானத்திலே நிற்கக்கூடிய சமயத்திலே யாராவது நம்மை காப்பாற்ற மாட்டார்களா என்று எல்லோரும் ஏங்கிக் கொண்டே இருப்பார்கள். அப்பொழுது மக்கள் எல்லாம் ஒவ்வொரு நபியாக சந்திப்பார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பார்கள். நீங்கள் தான் முதல் நபியாக இருக்கிறீர்கள், எங்களுடைய தந்தையாக இருக்கிறீர்கள், அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை பேசுங்கள் என்று சொல்லக்கூடிய சமயத்திலே ஆதம் நபி அவர்கள், நான் சிறிய தவறு செய்துவிட்ட காரணத்தினால் அல்லாஹ்விடத்திலே என்னால் பரிந்துரை செய்ய முடியாது என்று அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். சொல்லிவிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அனுப்புகிறார்கள். இப்ராஹிம் அவர்கள் கலீலுல்லாவாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய உற்ற நண்பராக இருக்கிறார்கள், இப்ராஹீமை நீங்கள் சந்தியுங்கள் என்று சொன்ன பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் என்னிடத்திலே சிறிய ஒரு விஷயம் ஏற்பட்டதினால் அல்லாஹ்விடத்திலே என்னால் பேச முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். ஃபர்ஸ்ட் ஆதம் நபி, இரண்டாவது நூஹ் நபி இடத்திலே வருவார்கள், பிறகு இப்ராஹிம் நபி, பிறகு மூசா நபி, பிறகு ஈசா நபி. ஒவ்வொரு நபியாக வரக்கூடிய சமயத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், எல்லா விதமான முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் சந்தித்து ஷஃபாத்திற்காக வேண்டி, பரிந்துரைக்காக வேண்டி கோரிக்கை வையுங்கள் என்று சொல்வார்கள். எல்லா மக்களும் நபியிடத்திலே சென்று கோரிக்கை வைப்பார்கள். நபியே, எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யுங்கள் என்று கோரிக்கை வைப்பார்கள். அப்படி கோரிக்கை வைக்கக்கூடிய சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே வீழ்ந்து அல்லாஹ்விடத்திலே இந்த சமுதாய மக்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷஃபாத் செய்யக்கூடிய விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அற்புதமாக துஆ கேட்பார்கள். இந்த நபியை பற்றி நாம் பேச வேண்டும். நபியுடைய இன்னொரு விஷயம் இருக்கிறது. இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் விசேஷமான ஒரு துஆவை கொடுத்திருந்தான் அல்லாஹு தஆலா. அதை கேட்டால் அல்லாஹ் நிறைவேற்றே விடுவான், கண்டிப்பாக நிறைவு செய்து தருவான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தங்களுடைய பேர குழந்தை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை கொஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹுசைன் கர்பலாவிலே கொல்லப்படுவார் என்ற செய்தியை ஜிப்ரைல் அவர்கள் சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் கலங்குகிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏன் கண் கலங்குகிறீர்கள் என்று கேட்டபொழுது, இப்பொழுதுதான் ஜிப்ரைல் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹுசைன் கர்பலாவிலே கொல்லப்படுவார் என்ற செய்தியை சொன்னார்கள், அதனால் என்னுடைய கண்களில் இருந்து தண்ணீர் வடிகிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். உடனே சஹாபாக்கள் சொன்னார்கள், உங்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த துவாவை பயன்படுத்தி நீங்கள் அந்த ஹுசைனுடைய மரணத்தை நீங்கள் தடுத்து விடலாமே என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கருணையே உருவான நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த துவாவை என்னுடைய குடும்பத்தாருக்காக வேண்டி நான் பயன்படுத்த மாட்டேன், என்னுடைய சமுதாய மக்களுக்காக வேண்டி நாளை மறுமையிலே பயன்படுத்துவதற்காக வேண்டி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி மறுமையிலே அந்த துவாவை பயன்படுத்தி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத் செய்வார்கள். அப்படிப்பட்ட நபியைத்தான் நாம் என்ன செய்கிறோம்? புகழ்ந்து மௌலுது ஷரீஃப் ஓதினோம். நாளை மறுமையிலே எப்படி மக்கள் எல்லாம் நபியிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்களோ அதே போன்று இந்த உலகத்திலும் சில மக்கள் எல்லாம் நபியிடத்திலே வசீலா என்ற அடிப்படையில் கோரிக்கையை வைக்கிறார்கள். நபியுடைய பரக்கத்தினால் இறைவா எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக, குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. கோரிக்கைகளை வைத்து எல்லா அடிப்படையிலும் மக்கள் எல்லாம் துஆ செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேரம் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் நாம் இப்பொழுது நிறைவுக்கு வருகிறோம். பொதுவாக நபியை நாம் புகழ வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாவாக வைத்து, நல்லவர்களை வசீலாவாக வைத்து நாம் துஆ செய்வதனால் எந்த ஒரு தவறும் இல்லை. குர்ஆனிலே ஒரு வசனம் வருகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வப்தகு இலைஹில் வசீலா. இந்த வசீலா என்பதற்கு இந்த இடத்திலே என்ன அர்த்தம் என்றால், இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். இப்ப இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடியதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, அவர்களை பற்றி படிப்பது, அதே போன்று வலிமார்களை நேசிப்பது, வலிமாருடைய சரித்திரங்களை படிப்பது, இவைகள் அனைத்தும் இறைவனுடைய நெருக்கத்தை தேடித்தரும். ஆக இறைவனுடைய நெருக்கத்தை தேடித்தரக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் நாம் செய்ய வேண்டும். அதே போன்று இது போன்ற அமல்களையும் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.